என்ன
போகலாண்ணே.
ஹில்ஸ் ராஜா கோட்டை மேலே ஏறணும்னா ஹில்ஸ் அதிகம்.
ஆ ஆ
கல்யாண மண்டபம் இருக்கு.
ஆ இப்போ நீங்கள் விடுற இடத்துலயே தானே, கீழே தானே இருக்கும் கல்யாண மண்டபம்லாம்?
கல்யாண மண்டபம் சுற்றி சுற்றி ஏறணும் படிக்கட்டு.
Okay okay okay.
உஷாராக ஏறணும். கொஞ்சம் நம்பர் மாறிட்டாலும் ஒரே இடத்துல சுற்றி கிடப்போம்.
ஆ
அப்புறம் ஃபோன் கீன் வந்து கொஞ்சம் பார்த்து வைங்க.
ஆ ஆ ரைட்.
பொறுப்பு தொல்லை அதிகம். போட்டோ கீழே எடுக்கும்போது கபாலில் வந்து பிடிங்கின்னு ஓடிடும்.
ஓ, இது வேறையா?
ஆமாம், எங்கன்னா எடுத்து போய் போட்டுரும். அதுக்காக சொல்கிறேன்.
Right right.
நம்ம இப்போ தான் போட்டாங்க, ஒரு வாரம்.
இது கீழே இருக்கிறது பெஸ்ட் பார்க்கா?
இந்தியன் படம் ஷூட்டிங்லாம் இங்கே தான் எடுத்தாங்க. அமர்கலம்
ஆ
நிறைய படம் விஜய் இது கூட இப்போ எடுத்தாங்க. தெலுங்கு படம் எடுத்தாங்க. டிக்கெட் இங்கே வாங்கிக்கிங்க, உள்ளே போகணும்.
ஆ சரிங்க.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா செஞ்சி கோட்டைக்கு. செஞ்சி கோட்டைக்கு அடல்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் 25 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 15 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு டிக்கெட்டில் எதுவும் கிடையாது. ஃபாரினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்தியன் அடல்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த செஞ்சி கோட்டை ரொம்ப ரொம்ப பெரிய கோட்டைங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ராஜா கோட்டை, ஆப்போசிட்டில் இருக்கிறது ராணி கோட்டை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ராஜா கோட்டை தான். கிங்கை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் குயினை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் கிங்குக்குள்ளே போகிறேன். கிங்குலேயே உங்களுக்கு கீழேயே நிறைய விஷயம் இருக்குது. கீழே மட்டும் இல்லை, நான் மேலேயும் தான் போய் பார்க்க போகிறேன். இப்போ என் கூட ஜாயின் பண்ண கிங் வீடியோ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு என்ன சொல்கிறது, இன்றைக்கி நான் வந்த நேரம் ரொம்ப அமைதியாக சூப்பராக இருக்குது. வெயிலும் அந்த அளவுக்கு வெயில் இன்னும் ஆரம்பிக்கல.
வெயிலில் வந்தால் எவையா இருப்பான்.
அதான் இங்கே காமெடியே செஞ்சியோட. இன்னொரு விஷயம், இந்த செஞ்சி ஃபோர்ட்டு பார்த்தீங்கன்னா எனிமேட்டு UNESCO வோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. யுனெஸ்கோன்றது வந்து ஒரு தனி அங்கீகாரம். கோட்டைங்க, கோட்டை, கோட்டை மதில் சுவர், கோட்டையின் கதவுகள் சூப்பராக இருக்கு. ஓ
ஐயோ தண்ணி வாங்காமல் போய் தண்ணி தான் போச்சுக்காங்க. கேன் இருக்குது பாரு, மறந்தே போச்சா.
மலைக்கு பார்த்தா கம்பல்சரி தண்ணி எடுத்துன்னு போகணும்.
ஆ ரைட்ண்ணே.
அதெல்லாம் மறந்துட்டு நான் தண்ணி வாங்கலாம்னு அங்கே தான் வந்து வந்துடும்.
இந்த கேனை தூக்கி போட வந்தாரு உங்ககிட்ட கேட்டேன்.
அதனால தான் சொன்னேன், வாங்குற வரைக்கும் தூக்கி போடக்கூடாது. நல்லா குடிநீர் வசதியெல்லாம் வச்சுருக்காங்க இங்கே.
பஸ் ஸ்டாண்ட் இறங்கின உடனே உங்களுக்கு நிறைய ஷேர் ஆட்டோஸ் அங்கே அவைலபிளாக இருக்குது. ஷேர் ஆட்டோ ஏறினீங்கன்னா மேக்ஸிமம் 70 ருபீஸ் 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களை கொண்டு வந்து இந்த ராஜா கோட்டையில் மெயின் என்ட்ரன்ஸ்லேயே விட்டுருவாங்க. அதுலேருந்து நீங்கள் அப்படியே உள்ளே வந்துடலாம். தண்ணி இந்த செஞ்சி கோட்டைக்கு மேலே நீங்கள் ராஜா கோட்டைக்கு மேலே போய் பார்க்குறதா இருந்தால் கம்பல்சரி வாட்டர் எடுத்துகிட்டே இருங்க. இது எல்லாருக்குமே ஒரு சஜஷன் சொல்ல முடியாது, கண்டிப்பாக எடுத்துகிட்டு ஏறுங்க. அப்போ தான் உங்களால் ஏற முடியும் அடிக்கிற வெயிலுக்கு.
இப்போது நீங்கள் பார்க்குற இந்த கோட்டை வந்து ஆக்சுவலாக வந்து வரும்போது ஆட்டோ டிரைவர் தான் சொன்னார், கரெக்டாக எனக்கு தெரியலைங்க. இந்த ராஜாக்களுக்கு செருப்பு தைக்கிறதுக்குன்னே ஒரு ஆட்கள் கூட்டம் இருந்திருக்கு. அவங்களுக்கு உண்டான மலை மேலே அவங்க தங்கும் பகுதி தான் அங்கே இருக்கிறது. இப்போது நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டையில் ஒரு முக்கியமான இடத்துல தான். இந்த இடத்துல உங்களுக்கு உண்மையே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓ, இது தாய்பாஸ் விளாட்ற
என் கேமராமேனே வந்து இது தாயப்பாஸ் கல்லுன்றான்.
தாய்பாஸ் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு, உருட்டி விளாட்ற மாதிரி.
அம்மிக்கல்லை கொத்தியவன் கொத்த தெரியாதது போல் உள்ளது என்று கூறுகிறான்.
இல்லை, அம்மிக்கல் தான் இது. இதோ அரைக்கிறது உருட்டுவாங்க போது அப்போ அந்த ரவுண்டு ஃபுல்லாக ஷேப் ஃபுல்லாக அம்மிக்கல் தான்.
இங்கே பாருங்க, இது அம்மிக்கல்லெல்லாம் இல்லைங்க. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச
இங்கே எப்படியா உட்காருவாங்க? அம்மிக்கல் தான் இது. இந்த பெரிய பெரிய இதெல்லாம் அரைப்பாங்கல்ல, அதுக்கு பார்க்கலாம். இது மேலே ஏறணுமா?
நம்மளோட வரலாற்றை தப்பு தப்பாக பேசுகிறாங்க, அதனால் இவனை நம்ம அவாய்ட் பண்ணுவோம்.
அது மேலே ஏறி ஏறணுமா?
This is bad man. எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னது, அதுவும் நான் முறையாக பயிரலைங்க, இது கேட்ட அறிவில் நான் உங்களுக்கு சொல்கிறது. இது பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் உட்காரும் இடமா. இங்கேருந்து நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சின்ன சின்ன கற்கள்லாம் இருக்கிறது மந்திரிகள் உட்காரும் இடமா. அதையும் தாண்டி உங்களுக்கு பரதம் நடக்கும் இடம். அப்படியே நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கல்யாண மண்டபமோட கோபுரம் தெரியுது. இங்கே இப்போ பெயிண்டிங் வேலை நடக்கிறதுனால உள்ளே போக முடியலைங்க. அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு தூரமாக தெரியுது ராணிக்கோட்டை. இதுதான் உங்களுக்கு ராஜா கோட்டை. இந்த இடத்துல தான் உங்களுக்கு பரதம்லாமே நடைபெறும் இடம். உண்மையிலேயே இதை நான் ஒத்துப்பேன். ஆக்சுவலி இந்த இடத்துல இருந்து பரதநாட்டியம் ஆடுறதா இருந்தால் சுற்றி எப்படியும் ஒரு 500 பேராவது நின்று பார்க்கறதுக்குண்டான வசதி இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. சிறைச்சாலைகள்னு சொல்லலாம். வெளியில் அந்த பக்கம் போகிறதுக்கு உண்டான வழியும் இருக்குது, நம்ம அதை பார்க்கலாம் வாங்க. இதுதான் கல்யாண மண்டபம். ஆக்சுவலி இதுக்குள்ளே தான் போனோம், ஆனால் பெயிண்டிங் வேலை நடக்கிறனால நம்மளால் போக முடியல. சான்ஸே இல்லைங்க. செஞ்சிக்கோட்டை சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னா எனக்கு விவரிக்க வார்த்தைகளே இல்லை. இது 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்து முடிச்சுட்டு போன ஒரு இடம். தவறுதலாக எதுவும் சொல்லலை, ரொம்ப நல்லா இருக்குது. வந்தால் நீங்கள் செமையாக என்ஜாய் பண்ணலாம்.
இந்த இடம் UNESCO டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வர்றதுனால என்னவோ தெரியல, இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப க்ளீனாக இருக்குது, நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும்போதும் உங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய பேரை பார்க்குற உண்டான ஒரு அரசபை மாதிரி தாங்க இருக்குது இதுவும். இந்த மலைக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு முக்கியமான இடமா தான் இது கருதப்படுது. சுற்றி பார்த்தீங்கன்னா பல இடங்கள் இங்கேருந்து பார்க்கலாம் நீங்கள். இந்த இடத்துல ஒரு 3 ஆலமரம் இருக்குங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஒரே ஆலமரம், பட் நிறைய நிழல் தர ஒரு அற்புதமான ஆலமரமாக இருக்குது. பின்னாடியே வந்து உங்களுக்கு மலைக்கு போகிறதுக்கு உண்டான வழியும் இருக்குது. இப்போ வாங்க அடுத்து மலையை பார்க்கலாம். இந்த இடம் ஆகட்டும், முன்னாடி இருக்கிற இடமாகட்டும், எல்லாமே உங்களுக்கு நல்லா சுதை சிலைகள் மாதிரி தான். ஆனால் இது காலப்போக்கில் கொஞ்சம் அழிஞ்சு தான் இருக்குது. ஆனால் இங்கே கோட்டைகள் பார்த்திங்கன்னா தண்ணீர் தேங்குறதுக்கு உண்டான இடம்லாம் இங்கே எதுவுமே இல்லைங்க. இதோட நீர் வந்து மக்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரியான ஒரு அற்புதமான வடிவமைப்பில் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஏன்னா இத்தனை வருஷம் கழித்து கூட தண்ணி தேங்கி ஒரு இடம் வந்து அழியிற நிலைமைக்கு போச்சுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. இப்போது இங்கே மேலேருந்து கண்டிப்பாக தண்ணி கீழே கொட்டும். அந்த கீழே கொட்டுற தண்ணி எப்படி போகுது, ஒரு இடத்துல போய் பிளாக் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிளாக் ஆகாது. இங்கே வெளியில் கவுண்டர்லேயே சொல்லியிருந்தாங்க ஆக்சுவலாக காதலர்கள்லாம் வந்து இந்த சிமெண்ட்டில் கிறுக்கி வைக்காதீங்கன்ட்டு. ஆனால் இங்கே வந்து எழுதியிருக்காங்க. நீங்கள் பார்த்த ஃபஸ்ட்டு இது பில்டிங், இது பின்னாடி செகண்டாக இருக்கிறது இது. இதோட காலக்கெடு கிட்டத்தட்ட முடிய போகுதுன்னு சொல்லலாம். பட் ஆனால் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த செஞ்சிக்கோட்டையில் இருக்கிற யானை குளம். பக்கத்துலேயே இருக்கிறது தான் இந்த உடற்பயிற்சி கூடம். இப்போ வாங்க யானை குளத்தை பார்த்துட்டு அடுத்ததாக செஞ்சிக்கோட்டையில் இருக்கிற உடற்பயிற்சி கூடத்தை பார்க்க போகலாம்.
இந்த வழியாக எப்படி யானை குளிக்க வந்திருக்கும் டவுட்டாக இருக்குல்ல? இந்த பக்கம் இல்லை, வேறு வழியாக வந்திருக்கு. அங்கே உங்களுக்கு அதுக்குண்டான அமைப்பு இருக்குது. சூப்பராக இருக்குங்க. எப்படி இதை யானைக்குளம்னு சொல்கிறாங்கன்றதான் எனக்கு டவுட்டாக இருக்குது. ஒரு மனுஷன் நடந்து போகிற தூரத்துக்கு உண்டான ஹைட்டு தான் இங்கே இருக்குது. அந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரலாம். வாங்க, எப்படி யானைக்குளம் வந்ததுன்றதை நம்ம பார்ப்போம். காலையில் ஜிம்முக்கு போக மறந்துட்டேன். அதனால் இந்த உடற்பயிற்சி கூட போயிட்டு ஏதாவது தண்டால் எடுக்கலாம், தம்பிள்ஸ் எடுக்கலாம்லாம் பார்த்தேன். பட் ஆனால் உள்ளே எதுவுமே இல்லை, முழுக்க முழுக்க இருட்டாக தான் இருக்குது. வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி இடங்களுக்கு எல்லாமே வந்து சிறிது கலை ஆர்வமும் நம்ம வரலாற்று சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவங்களும் ஜாலியாக இருக்கலாம்னு நினைக்கிறவங்களும் வரலாம்.
ஏய் ஏய்.
I mean what I mean, ஏய் தப்பாக புரிஞ்சு, ஏய் எப்படி தான் என் வார்த்தையெல்லாம் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. செஞ்சி ராஜகிரி கோட்டை 1958ஆம் ஆண்டு பழங்கால நினைவுச்சின்னங்களும் தொல்பொருள் ஆய்விடங்களில் எஞ்சிய பகுதியில் இந்த செஞ்சிக்கோட்டையும் அடங்கியிருக்கு. இந்த செஞ்சிக்கோட்டையிலேயே அடுத்ததாக நீங்கள் பார்க்க இருக்கிறது இந்த தானிய களஞ்சியம். இங்கே தான் வந்து இங்கே செஞ்சியை சுற்றி உற்பத்தி செய்யப்படுகிற எல்லா விதமான நெல் தானிய பயிர்கள் எல்லாமே உள்ளே வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ணப்ப நாயக்க மன்னரால் கட்டப்பட்ட இந்த களஞ்சியம் செஞ்சிக்கோட்டையில் மிக மிக பெரியதாகும். களஞ்சியத்தின் கொள்ளளவு 1,50,000 களமாகும். அரிசி உற்பத்தி பண்ணுறதுக்கு முன்னாடி அதை எப்படி நம்ம சேகரிக்கிறோன்றது ரொம்பவே முக்கியம். அந்த மாதிரியான ஒரு தானிய களஞ்சிய கூடம் தான் இது. ரொம்ப ஹைட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி தானிய களஞ்சியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனா காலம் வரும்போது தான் எந்த அளவுக்கு யூசேஜாக இருக்குன்றதை நம்மளுக்கு புரிஞ்சிருக்குன்னே நான் சொல்லுவேன். செமையாக இருக்குங்க இந்த இடம். இதுதான் உங்களுக்கு யானை கட்டி மண்டபம். நாங்கள் பார்க்கலாம். யானை குதிரையெல்லாம் தங்க வைக்கிறதுக்கு உண்டான இடம்னு நினைக்கிறேங்க இது. இங்கேருந்து உங்களுக்கு தூரமாக பார்க்கறதுக்கு கோவிலும் தெரிகிறது. நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன் அந்த கோவில் எப்படி இருக்குன்ற காட்டுறதுக்கு உங்களுக்கு. வாங்க பார்க்கலாம். This is யானை கட்டி மண்டபம். தூரமாக உங்களுக்கு கோயில் தெரியுது. கிட்டத்தட்ட 3 அடுக்கு விமானத்தில் ஒரு அற்புதமான கோயில். அந்த பராமரிப்பும் நடந்துட்டு தான் இருக்குது. வாங்க நம்ம மலைக்கு மேலே போகலாம். இந்த இடத்தெல்லாம் சினிமாக்களில் பார்த்த மாதிரியே இருக்குங்க, பாருங்களேன்.
மண்டபம் 1. இங்கேருந்து தாங்க இந்த ராஜா கோட்டைக்கு மேலே போகிறதுக்கு உண்டான வழி ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அப்படி பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்துருக்காங்க. ஆரம்பிக்கும் போதே ஸ்லோவாக ஆரம்பிக்கிறோம். ராஜகிரி கோட்டையை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரியான ட்ரெக்கிங் விஷயத்தில் நான் பயங்கரமான ஸ்ட்ரிக்ட்டு. எப்போவுமே நான் தான் முதல்ல போவேன். போனேன்னா சும்மா அப்படி போவேங்க, செம்ம ஸ்பீடு ஏறிக்கிட்டே இருப்பேன். என்னை யாரும் அணை போட்டு தடுக்கவே முடியாது. அப்படின்னா அவ்வளோ ஒரு சூப்பரான இடமா இருக்குது. ஆரம்பமே சூப்பரு. வழி ஏதோ மாறி வந்துட்டேன். கண்டிப்பாக இது வழி கிடையாது. அதனால் வாங்க திரும்ப போகலாம். எஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் ட்ரெக்கிங்கில். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க பார்க்கலாம். இதை படிக்க ஸ்டார்டிங் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஏறும்போது கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறவங்க ஏற வேண்டாம், இல்லாட்டி ரைட்லேயே ஏறுங்க, உங்களுக்கு இந்த பிடிமானம் இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம ஏறி ஸ்டார்ட் தான் பண்ணோம். அதுக்குள்ளே எல்லாமே கீழே இருக்குது. நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க அந்த கல்யாண மண்டபம், அங்கேருந்து தான் நம்ம வந்தோம். கல்யாண மண்டபம் தாண்டி உங்களுக்கு குளம், யானை குளம், உடற்பயிற்சி கூடம், வெடிகுண்டு காப்பகம், அதுக்கு பக்கத்தில் களஞ்சியம், இது எல்லாமே தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். இன்னும் மேலே ஏறவே இல்லை, அதுக்குள்ளேயே இங்கேருந்து வியூ பக்காவாக சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க. இப்போ வாங்க ஒன் பை ஒன் அப்படியே எடுத்து மேலே பார்க்கலாம். இங்கே
ஏய் புடியும் போயிடுமா பாப்பா.
இங்கே மலை ஏறும்போது குரங்குகள்லாம் இருக்கும். அதனால் மொபைல்லாம் கையில் வச்சு சுற்றிட்டு இருக்காதீங்க, பிடுங்கிட்டு போச்சுன்னா அப்புறம் யாரும் பொறுப்பல்ல. கேமராமேன், இந்த ட்ரெக்கிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அம்மா வாயா, நல்லா சாப்பிட்டு வந்துருக்கலாம் போல. சாப்பிட்டு ஏரியா, சாப்பிட்டு ஏறியா.
சாப்பிட்டா எப்படிங்க மலை ஏற முடியும்?
நான் ஏறுவையா? எனக்கு தாங்க என் உடம்பு.
ஐயோ எங்கேயோ இருக்குதே, நான் எப்படி போவேன்?
என்ன தம்பி
செஞ்சிக்கோட்டையில் பாதி தாங்க ஏறி இருக்கேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்வெட்டிங்கு. ஆஃப்டர்நூன் டைமில் தான் வேறு ஏறணும், வேறு வழி இல்லை. உங்களுக்கு மார்னிங் 9 to 3 o'clock வரைக்கும் தான் செஞ்சி கோட்டைக்கு, ராஜகிரி கோட்டைக்கு மேலே போகிறதுக்கு உண்டான ஆப்ஷன் இருக்குது. 3 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட்டும் அவைலபிள் கிடையாது, மேலே போகிறதுக்கு போக அனுமதியும் கிடையாது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 o'clock தாங்க ஆகுது. நம்ம கண்டிப்பாக அந்த ராஜகிரி கோட்டையை நான் பார்த்தே தீருவேன். இது
கண்ணு கட்ட தூரத்தையும் ஒன்றுத்தையும் காணும்.
போலாமா?
ஏரியா நீ உக்காந்த, நான் உட்கார வேணாம்.
உட்காருங்க உட்காருங்க.
இதெல்லாம் எனக்கு சர்வசாதாரணம் அப்படின்னு சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான், முடியலையே. கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. உச்சிக்கு போகிற வரைக்கும் பார்க்கலாம். யாரால் முடியும் யாரால் முடியாதுன்றதை நான் உச்சிக்கு போயிட்டு சொல்கிறேன். ஆக்சுவலி நான் ஏறுற டைம் வேறு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 o'clock. வாங்க பார்க்கலாம். 3 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு மலை ஏற அனுமதி கிடையாது. உச்சி மலைக்கு ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோயில் இருந்ததுங்க. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இங்கே ஒரு விநாயகர் கோயிலும் இருக்குது. அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. விநாயகர் கோயில் பக்கத்துலேயே இங்கே இவ்வளவு பெரிய பாறையில் மகாவிஷ்ணுவோட சிலை இங்கே பதிக்கப்பட்டிருக்கு. கீழே முருகன் இருக்கார். இதெல்லாமே தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மலை உண்மையிலேயே சான்ஸே இல்லைங்க. ஒரே பாறை கிட்டத்தட்ட உச்சி வரைக்கும் போகுது. ராஜகிரி மலைக்கு உச்சிக்கு செல்றதுக்கு முன்னாடி இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையோட உச்சி. ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா வாவ். ஓகே வியூவர்ஸ், நம்ம வெற்றி கொடியை நட்டுட்டோம். ராஜகிரி கோட்டைக்கு மேலேயே வந்துட்டோம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வரலாம், எல்லாரும் வரலாம். மேக்ஸிமம் 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க. கையில் உங்களோட பிபி லெவல், குளுக்கோஸ் பவுடர் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஏறது நல்லது. ஒவ்வொரு ஏற்றத்துக்கு வரும்பொழுதும் உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான அனுபவங்கள் இருக்கும்.
இங்கே உச்சிக்கு வந்துட்டோம். உச்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் பார்த்தீங்கன்னா இங்கே அற்புதமான கருங்கல் சிலையால் உச்சி இன்னும் நம்மளை கூட்டிகிட்டே போகுது. பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போது இதோட எண்டுக்கு வந்துட்டோம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம செஞ்சி ராஜகிரி கோட்டைக்கு உச்சியில் வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் நம்ம கீழே இருந்து பார்க்கும்போது இருந்த அந்த கோவில் அண்ட் இந்த கோட்டையின் உச்சி. இப்போ இந்த கோவிலை நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலோட உச்சிக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். இதுதான் கோவிலோட உச்சி. இங்கே இருக்கிறது கோவில்.
கோயிலோட அச்சி.
ராஜா கோட்டையிலேருந்து உங்களுக்கு இந்த ராணிக்கோட்டை தெரியும். இங்கேருந்து பைனாகுலரில் பார்த்தா எல்லாமே தெரியும். பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு சிறிய கோயிலும் இங்கே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மேலே வந்தீங்கன்னா சாலிடாக ஒரு 1 hour நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல காற்று இருக்குது. பார்க்குறதுக்கு விஷுவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்குள்ளே எப்படி சராசரி 6 அடி மனுஷனுக்கு கரெக்டாக இருக்குங்க. இது ராஜா காலத்தில் கட்டினதா? இதுக்குள்ளெல்லாம் வரும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க, ஏன்னா உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. உங்களோட ஓன் ரிஸ்கில் நீங்கள் வர்றது தான். சூப்பராக இருக்குல்லங்க. கல்யாண மண்டபம், யானை குளம், வெடிமருந்து காப்பகம், தானிய களஞ்சியம், உடற்பயிற்சி கூடம், இதெல்லாமே தாண்டி நம்ம வந்த வழி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு கல்யாண மண்டபமும் இருக்குது. இப்போது இந்த செஞ்சி மலைக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். கோட்டையில் காலை வச்சிட்டோம். சூப்பராக இருக்குது. என்ன மாதிரி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்லாம் தாராளமாக வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு இடத்துல நடுவில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்து வாங்க. வரலாம். பட் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வரணும். அவங்க ஒரு 2 times 3 times rest எடுத்து வந்தீங்கன்னா இந்த செஞ்சி கோட்டைக்கு மேலே வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க வியூ. எத்தனை மலைகள்னு கண்டிப்பாக கவுண்ட் பண்ணவே முடியாது. அவ்வளவு மலைகள் இங்கேருந்து உங்கள் கண்ணுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், இந்த செஞ்சி கோட்டைக்குள்ளே நான் என்ட்ராகி ஒன் பை ஒன்னாக எல்லாமே பார்த்துட்டே வந்தேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு நாள் நீங்கள் இந்த செஞ்சி கோட்டைக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும் கண்டிப்பாக. உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபம் தாண்டி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது ராஜாக்கள் திருவிழா நடத்துறதுக்கு உண்டான ஒரு இடம் இருக்குது. அதையும் தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு யானை குளம் இருக்குது. அதுக்கப்புறம் உடற்பயிற்சி கூடம், வெடிகுண்டு கிடங்கு, களஞ்சிய கிடங்கு, இதெல்லாமே இருக்குது. இதெல்லாமே பார்த்துட்டு நீங்கள் இந்த செஞ்சி கோட்டைக்கு மேலே வரலாம். செஞ்சி கோட்டைக்கு மேலே வந்து உங்களுக்கு பிளைனாக தாங்க இருக்குது. ஒன்றும் பெருசாக இன்னும் அந்தளவுக்கு இது இல்லை. மெயின் கோயில் முக்கியமாக சொல்லணும்னா இந்த வியூ பாயிண்ட். இந்த வியூ தான் உண்மையிலேயே சான்ஸே இல்லை.
அங்கே என்ன உட்காந்து.
இங்கே வந்து கண்ணு கெட்டுற தூரம் எத்தனை மலைகள் இருக்குன்னு என்னால் சொல்ல முடியல. கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிலோமீட்டருக்கு இங்கேருந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரியுது. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாறைகள், இந்த கற்களெல்லாம் இந்த மலைக்கு மேலே கொண்டு வந்து எப்படி கட்டியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்மளோட வரலாற்று நினைவுகள், சின்னங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் ஒரு நாள் இந்த செஞ்சி கோட்டைக்கு வந்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ரெக்கிங் அனுபவமும் கிடைக்கும். நம்மளோட வரலாற்று சின்னங்கள், இதிகாசங்களை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்களும் இந்த செஞ்சிக்கோட்டைக்கு வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த செஞ்சிக்கோட்டைக்கு வந்தவங்க பக்கத்தில் என்னெல்லாம் வசதிகள் இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே வர்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.